இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஸ்டால் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததில் போய் நம்மளும் ஸ்டால் வைக்கலாம் ஒரு ஊறுகாய் கம்பெனி இந்த மாதிரி சொல்லிட்டு ஊறுகாய் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்குறப்ப அதெல்லாம் மூணு மணி நேரம் தான், எல்லா ஸ்டாலும் புக் ஆயிடுச்சு, ஒன்றுக்குள்ளே இல்லை அப்படின்றாங்க. இப்போ தான் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளேயும் முடிஞ்சிருச்சு. இல்லை நாங்கள் புதுசாக தொழில் செய்யலாம், புதுசாக தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாது, அது மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எப்போயுமே ஃபுட் ஐட்டத்தில் வந்து யார் வேணுமாலும் இந்த மாதிரிலாம் பண்ண விட மாட்டாங்க, நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எங்களை தான் சொல்லுவாங்கன்றாங்க. காவேரி ரொம்ப ஃபீலிங்காக என்ன செய்கிறாங்கன்னா இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மாட்ட எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க. சொல்லவுமே ஐயோயோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நம்ம குமரன் சொல்கிறாங்க, வேணுமா நிவின் வந்து என்ன ஹெல்ப் வேணுமாலும் கேட்க சொல்கிறாங்க கேட்க சொன்னாங்க அப்படின்றாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, நிவினை வந்து இந்த பிரச்சனை நம்ம தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்த அப்பளத்தவே நம்ம என்ன சொன்னோம், ஒரு ஸ்கூட்டி வாங்கி தர சொன்னேன், அதுவே வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா சொல்லிட்டு தராங்க. இல்லை கண்டிப்பாக அதை வாங்கி தரேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இங்கே விஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வெண்ணிலாவோட மாமா வீட்டுக்கு போய் இந்த எல்லாத்தையும் நடந்தது, வெண்ணிலா எப்படி வந்தாங்க, இப்போ நல்லா இருக்காங்க எல்லாமே சொல்லும்போது அவங்க மாமா ஹாப்பி ஆயிறாங்க. எங்கள் அக்கா தான் என்னைய வளர்த்தாங்க, அதனால் நான் எங்களோட அக்கா பொண்ணை நான் வளர்க்குறதுக்கு தயாராக இருக்கேன், நான் வந்துடுறேன், நான் வந்து கூப்பிட்டு போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றாங்க. உடனே நான் விஜய், நீங்கள் தான் ஒரு நான் இங்கே தங்கியிருக்கேன் ஒரு ஹோட்டலில், நீங்கள் வேலையை முடிச்சுட்டு கால் பண்ணுங்கள், உங்களை கையோடு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹாப்பியில் நம்ம காவேரிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. காவேரி செம்மையாக ஹாப்பியாகிறாங்க. என்ன பொண்டாட்டி பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்மே, இல்லையே சே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் பேசுகிறாங்க. செம்மையாக ஜாலியாக பேசிட்டு.
இந்த பிரச்சனை இன்னும் முடிஞ்சிடும், இன்னும் என் பொண்டாட்டி கூட நான் செம்ம ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியில் நம்ம இங்கே விஜய் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரிக்கு செம்மையாக அப்படி அவங்களும் செம்ம ஹாப்பியில் பேசுகிறாங்க. அதுக்கடுத்து ஃபோனை வச்சுட்டு பின்னாடி அப்படியே ஜம்ப் பண்ணி குதிக்கிறாரு நம்ம விஜய். மேபி வந்து அந்த ஸ்டால் போடுறது கண்டிப்பாக அதை நடக்கும். யாராச்சும் உதவியோட பயங்கரமாக அந்த ஸ்டால் போட்டு அதில் நிறைய வருமானம் வரும். அந்த ஸ்டாலில் ஒரு வேளை அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னா காவேரி மயக்கம் வந்து விழுந்து அதுக்கு பின்னாடி ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பின்னாடி தான் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே கன்ஃபாக இருக்க விஷயம் தெரியும்.